Hi students, welcome to Chennai I A S Academy. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ. ஓகே, நமக்கு கரண்ட் அஃபேர்ஸ்ல இருந்து ஒரு எயிட் டு நைன் கொஸ்டின்ஸ் எதிர்பார்க்குற மாதிரி, அதுதான் ஒரு கொஸ்டினா நம்ம என்ன எதிர்பார்க்கலாம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா டேஸ் எதிர்பார்க்கலாம். ஓகே, போன தடவையே டேஸ் கொஸ்டின் வந்தது. எப்போவுமே ஒரு TNPSC யில் கேட்கக்கூடிய எழுபத்தஞ்சு கொஸ்டின்ல டிஎஸ்எம் கேட்கக்கூடிய எழுபத்தஞ்சு கொஸ்டின் ஒரு கொஸ்டின் என்ன வந்துடும், டேஸ் வரும், ஒரு முக்கியமான நாட்கள் வரும். அப்போ டேஸ் வந்து நம்ம எங்க சார் படிக்கிறது? கரண்ட் அஃபேர்ஸ் படிக்கும் போதே நம்ம ஒவ்வொரு டேஸையும் கடந்த ஆறு மாசத்துக்குரிய டேஸ் தான் படிக்கணும் அப்படிலாம் கிடையாது. ஓகேவா, எப்போ எக்ஸாம் நடக்குதோ அதுக்கு முன்னாடி ஆறு மாசம் கரண்ட் அஃபேர்ஸ் படிக்கிற மாதிரி, அப்போ அந்த டேஸ் அந்த கரண்ட் அஃபேர்ஸ் தான் நம்ம டேஸும் படிச்சுக்கணும் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. டேஸ் வந்து ஹோலிஸ்டிக்கா ஒரு இயர் ஃபுல்லாமே நம்ம படிச்சுக்கணும். ஓகே, அதுக்கு நம்ம முதலெடுப்பாக நம்ம எங்கெங்கேயோ போயிட்டு டேஸ் படிக்கிறதை விட, ஓகேவா, எந்தெந்த வெப்சைட் பார்த்து அது படிக்கிறோம் இது படிக்கிறோம், ஒவ்வொரு நாளும் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாட்களையும் ஒவ்வொரு நாளும் செலிப்ரேட் பண்ணுவாங்க. எல்லாத்தையும் உட்காந்து படிக்கிறதை விட ஃபர்ஸ்ட் டேஸ் படிக்கிறத விட முதல் எடுப்பாக ஃபர்ஸ்ட் நம்ம ஸ்கூல் புக்கில் என்னென்ன டேஸ் இடம்பெற்றிருக்குதோ அதை நம்ம படிச்சு முடியும். அதை படிச்சுட்டு அடுத்தடுத்த நீங்க அடுத்தடுத்த டேஸ்லாம் படிக்க ஆரம்பிக்கும். அப்போ ஸ்கூல் புக்கில் ஒரு ஐம்பத்தி ரெண்டு டேஸ் இருக்குங்க. ஸ்கூல் புக்கில் மட்டுமே ஐம்பத்தி ரெண்டு டேஸ்னா என்ன ஆச்சு பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மாசத்துக்குரிய டேஸ் எல்லாமே எங்கேயும் வந்துடுச்சு, ஸ்கூல் புக்லேயே இருக்குது. ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ப்ரீவியஸ் இயர் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த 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 டேஸ் தான் அதிகமாக கேட்டிருப்பாங்க. இந்த குரூப் டூல கொடுத்துருக்க டேஸ் வரல, ஆனா ஸ்கூல் புக்கை தாண்டி வந்திருந்தது. ஆனா இனிமேல் நடக்கக்கூடிய எக்ஸாம் இந்த எக்ஸாம் ஸ்கூல் புக்கில் தான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ். நீங்க டேட் கொடுக்க வேண்டியது டேஸ் வந்து ஸ்கூல் புக் தான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ். ஓகே, பார்க்கலாமா? இந்த இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாவுமே பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய டேஸ் தான் அப்படி நான் ஒவ்வொரு பாயிண்ட் எடுத்துக்கணும். ஓகே, பார்க்கலாமா? புத்தகத்தில் மட்டும் குறிப்பிடப்பட்டுள்ள முக்கிய தினங்கள். ஓகே, ஃபர்ஸ்ட் நம்ம ஜியாகிரபில இருந்து ஒரு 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 டேஸ் வந்திருக்கும். டிசம்பர் பதினொன்னு சர்வதேச மலை தினம். ஞாபகம் வச்சுக்கோங்க, டிசம்பர் பதினொன்னு சர்வதேச மலை தினம். மவுண்டைன்ஸை பத்தி படிக்கும் போது இன்டர்நேஷனல் மவுண்டைன் டே அப்படின்னு சொல்லிட்டு இந்த டே கொடுத்துருப்பாங்க, டிசம்பர் லெவன். எப்படி சார் ஞாபகம் வச்சுக்கலாம்? கொஞ்சம் கொஞ்சம் ஷார்ட் நான் சொல்லி தந்துடுறேன். டிசம்பர் மாசம் அதிகமாக பனி மாசம் தான். ஓகே, மலைகள்ல அதிகமாக பனி பொழியும். இந்த இமயமலை டாபிக் பக்கத்துல இந்த டேட்டா வந்து கொடுத்துருப்பாங்க பாக்ஸ் போட்டு. அப்போ பனி மழை என்றாலே பனிங்கிறது ஞாபகம் வரணும். பனிக்காலம் விட டிசம்பர் மாசம் டிசம்பர் பதினொன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா, டிசம்பர் பதினொன்று. நெக்ஸ்ட் உலக வாழ்விட தினம் அக்டோபர் ஒன்னு திங்கள், அதாவது அக்டோபர் முதல் திங்கள் தான் என்ன சொல்றாங்க அப்படின்னா உலக வாழ்விட தினம். ஓகே, வேர்ல்டு ஹேபிடன்ட் டே அப்படின்னு சொல்றாங்க. உலக வாழ்விட தினம் அக்டோபர் ஒன்னாம் திங்கள் அன்று அனுசரிக்கப்படுகிறது. நெக்ஸ்ட் அக்டோபர் ரெண்டாம் தேதி சர்வதேச அகிம்சை தினம். ஏன் சர்வதேச அகிம்சை தினம்? காந்தியோட பிறந்த நாள் அக்டோபர் ரெண்டு, அதனாலதான் இந்த டேட சர்வதேச அகிம்சை தினம் சொல்றாங்க. நெக்ஸ்ட் ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி உலக தண்ணீர் தினமாக கொண்டாடப்படுகிறது. ஓகே, ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன் சார் இது கண்டிப்பா கேள்வி கேட்பதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஏன் சார் அப்படி சொல்றீங்க அப்படின்னா இந்த டேவை தான் இப்போ நம்மளுடைய தமிழக அரசு டிஎம்கே அரசு என்ன பண்ணிருக்காங்கன்னா கிராம சபா மீட்டிங்ல எக்ஸ்ட்ரா ஒரு டேவா இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. எந்த நாட்களை எக்ஸ்ட்ரா ரெண்டு டேவா இன்க்ளூட் பண்ணாங்க? ஆல்ரெடி நாலு நாட்கள் நடக்குது, மூணு நாட்கள் நடக்குது. அதுல எக்ஸ்ட்ரா ஒரு நாளா எப்ப நடக்குதுன்னா மார்ச் இருபத்தி ரெண்டு உலக தண்ணீர் தினம் அன்று நடைபெறுகிறது. ஓகே, மார்ச் இருபத்தி ரெண்டு. அடுத்து உலக உணவு தினம் எங்க நடைபெறுகிறது? உலக உணவு உலக உணவு தினம் எப்ப நடைபெறுகிறது? அக்டோபர் பதினாறாம் தேதி உலக உணவு தினம் நடைபெறுகிறது. ஓகேங்களா, கனெக்ட் பண்றாங்க உலக உணவு தினம். இதெல்லாம் வந்து இன்டர்நேஷனல் லெவலில் மிகப்பெரிய ஃபெஸ்டிவல் தான் நடக்கும், நம்ம ஊர்ல அதிகம் நடக்கிறது கிடையாது. Okay, next September eleven sorry September fifteen சர்வதேச ஜனநாயக தினமாக கொண்டாடப்படுகிறது. இது ஒன்று பாலிட்டி புக்கில் இருந்தா எடுக்கப்பட்டது. செப்டம்பர் பதினஞ்சு சர்வதேச ஜனநாயக தினம். அடுத்து பாருங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம், ஏப்ரல் இருபத்தி நாலு தேசிய பஞ்சாயத்து ராஜ் தினம். என்ன சார் ஏப்ரல் இருபத்தி நாலு தேசிய பஞ்சாயத்து ராஜ் தினம் அப்படின்னா, பஞ்சாயத்து ராஜ் ஆக்ட் பாஸ் பண்ணி அது இம்ப்ளிமெண்ட் ஆன டேட்டு தான் இந்த ஏப்ரல் இருபத்தி நாலு. அந்த டே வந்து நம்ம என்ன கொண்டாடுறோம்? நேஷனல் பஞ்சாயத்து ராஜ் டே அப்படின்னு சொல்லி கொண்டாடுறோம். ஓகேங்களா, தேசிய பஞ்சாயத்து ராஜ் தினம் ஏப்ரல் இருபத்தி நான்கு. நெக்ஸ்ட் உலக மக்கள் தொகை தினம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகே, உலக மக்கள் தொகை எக்கனாமிக்ஸ் புக்கில் இருந்தது. உலக மக்கள் தொகை தினம் ஜூலை பதினோராம் தேதி உலக மக்கள் தொகை தினமாக அனுசரிக்கப்படுகிறது, ஜூலை பதினொன்று. நெக்ஸ்ட் பிப்ரவரி இருபத்தி ஒன்னு சர்வதேச தாய்மொழி தினமாக அனுசரிக்கப்படுகிறது. என்ன சார் இதுல எங்க சார் இதுல tamil புக்கில் இடம்பெற்றிருக்கு. ஓகே, tamil புக்கில் அந்த மொழி வாரியாக பத்தாவதோ நைன்த்லயோ இல்லை சார் நைன்த் கிளாஸ்லயோ மொழிகிற டாபிக்ல இந்த டேஸ் எல்லாம் கொடுத்துருப்பாங்க. அதுல பது பிப்ரவரி இருபத்தி ஒன்னு சர்வதேச தாய்மொழி தினமாக அனுசரிக்கப்படுகிறது. நெக்ஸ்ட் ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி பதினேழு உலக மத தினமாக கொண்டாடப்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி பதினேழு உலக மத தினம், வேர்ல்டு ரிலீஜியஸ் டே, உலக மத தினம், வேர்ல்டு ரிலீஜியஸ் டே. நெக்ஸ்ட் மே இருபத்தி ஒன்னு உலக கலாச்சார பன் மே இருபத்தி ஒன்னு உலக கலாச்சார பன்முகை தினம், அதாவது வேர்ல்டு கல்ச்சுரல் டைவர்சிட்டி டே அப்படின்னு சொல்லிட்டு மே இருபத்தி ஒன்னு கொண்டாடுறாங்க. ஓகே, மே இருபத்தி ஒன்னு இப்படி ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். போன வாரம் group two group one exam எழுதின டே ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, உலக கலாச்சார பன்முக தினம். நெக்ஸ்ட் ஓஆர்எஸ், ஓஆர்எஸ்னா ஓஆர்எஸ் பொடி சாப்பிடுவாங்க சொல்லுவாங்கல்ல, அந்த என்ன சொல்றது என்னது டைரி டைரியா ஏற்பட்டதுன்னா சாப்பிடுவாங்கல்ல, ஓஆர்எஸ் தினம் ஒவ்வொரு ஆண்டும் ஜூலை இருபத்தி ஒன்பது. அப்போ ஜூலை பதினொன்னு உலக மக்கள் தொகை கட்டுப்படுத்தும் தினமாக ஜூலை இருபத்தி ஒன்பது என்ன சொல்றாங்க ஓஆர்எஸ் தினமாக கொண்டாடப்படுகிறது. அதே மாதிரி ஜனவரி பதினேழை பொறுத்த வரைக்கும் ஜனவரி மாசம் முக்கியமான தினங்கள் நிறைய வரும். சரிங்களா? காந்தி வந்த வெளிநாட்டு தினம் இருக்கும், ராணுவ தினம் இருக்கும், அப்புறம் பார்த்தீங்கன்னா தேசிய வாக்காளர் தினமும் இருக்கும். ஜனவரி பதினேழும் இந்த மத தினமும் ரொம்ப முக்கியம் தான், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, கொஞ்சம் யூனிக்கானதான் கேட்பாங்க, ரொம்ப காமனா இருக்கக்கூடிய விஷயங்கள் தான் கேட்க மாட்டாங்க. யோகா தினம் அதெல்லாம் வந்து tnpsc கேட்க மாட்டாங்க, வேற ஏதாவது எக்ஸாம்ல கேட்டுக்குவாங்க. ஆனா இந்த மாதிரி ரொம்ப சிம்பிளான தினங்கள் tnpsc தான் கேட்கறாங்க, யூனிக்கான விஷயங்கள். ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் அஞ்சு உலக மண் தினம் ரொம்ப முக்கியம். இது வந்து கேட்டது இல்லை, இம்பார்ட்டன்ஸ் போட்டுக்கோங்க. ஜாகிரபி புக்ல புது புக்ல கொடுத்துருந்தாங்க, உலக மண் தினமாக டிசம்பர் அஞ்சு கொண்டாடப்படுகிறது. அடுத்து பாருங்க, ரொம்ப முக்கியம், ஏன் இதை கொண்டாடுறாங்க, ஒரு ரீசன் இருக்குது. ஜனவரி ஒன்பது வெளிநாடு வாழ் இந்திய தினமாக கொண்டாடப்படுகிறது. ஏன் சார் இதை கொண்டாடுறாங்க அப்படின்னா, ஜனவரி ஒன்பதாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து, அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்கு பதினஞ்சு அந்த நாட்கள் அந்த டேட்ல காந்தி வந்து சவுத் ஆப்பிரிக்கால இருந்து திருப்பி இந்தியா விடுதலை போராட்டத்துக்காக இந்தியாவுக்கு ரிட்டர்ன் ஆவார். அந்த அந்த டேவை வந்து நினைவு கூறு இந்தியாவுக்கு வந்ததுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் அவரோட சுய தொழிலுக்காக எப்பவுமே வெளிநாட்டுக்கு போக மாட்டார், விடுதலைக்காக மட்டும்தான் வெளிநாட்டுக்கு போவார். ஓகேங்களா? இப்ப ஜனவரி ஒன்பது நாள் ரிட்டர்ன் வந்ததுனால நம்ம வெளிநாடு வாழ இந்தியர் தினமாக கொண்டாடுறோம், என்ஆர்ஐ டே அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, நெக்ஸ்ட் மனித உரிமை தினம் எல்லாருக்கும் தெரிஞ்சது, ரொம்ப சிம்பிள் ஒன்று, டிசம்பர் பத்து. ஓகே, மனித உரிமை சாசனம் நிறைவேற்றப்பட்ட ஒரு நாள் டிசம்பர் பத்தை வந்து நம்ம கொண்டாடுறோம். ஓகே, அடுத்து ஒவ்வொரு ஆண்டும் மே இருபத்தி ரெண்டாம் தேதி உலக பல்லுயிர் பெருக்க தினமாக கொண்டாடப்படுகிறது. அடுத்து பாருங்க, ரொம்ப முக்கியம், இந்த மார்ச் மாசம் சீக்வன்ஸா ஒரு சில டேட் இருக்கும், தண்ணீர் தினம் ரிப்பீட்டா இருக்குது. ஆஹ் உலக தண்ணீர் தினம் மார்ச் இருபத்தி ரெண்டு, உலக வன தினம் மார்ச் இருபத்தி ஒண்ணு, அதே மாதிரி மார்ச் கீழே வந்திருக்கும் மார்ச் இருபது சிட்டுக்குருவி தினமாக கொண்டாடப்படுகிறது. சிட்டு குருவி தினமாக கொண்டாடப்படுகிறது. அப்ப சிட்டுக்குருவி, அடுத்து வன தினம், அடுத்து தண்ணீர் தினம் சீக்வன்ஸா இருக்கு. ஓகே, நெக்ஸ்ட் சுற்றுச்சூழல் தினம் ஜூன் அஞ்சு. ஓகே, நெக்ஸ்ட் உலக இயற்கை பாதுகாப்பு தினம் ஜூலை இருபத்தி எட்டு. உலக இயற்கை பாதுகாப்பு தினம் ஜூலை இருபத்தி எட்டு. நெக்ஸ்ட் ஓசோன் தினம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓசோன் தினம் செப்டம்பர் பதினாறு கொண்டாடப்படுகிறது. ஆல்ரெடி செப்டம்பர் மாச தினங்கள் பார்த்திருந்தோம். செப்டம்பர் மாதங்கள்ல ஆல்ரெடி நம்ம பார்த்தது செப்டம்பர் பதினஞ்சு பார்த்திருந்தோம். சர்வதேச ஜனநாயக தினமாக கொண்டாடப்படுகிறது. இங்க செப்டம்பர் பதினாறு எஸ் ஓசோன் தினமாக கொண்டாடப்படுகிறது. ஓசோன்னா ஓசோன் படலம் சொல்றோம்ல, அந்த தினமாக கொண்டாடப்படுகிறது. நெக்ஸ்ட் உலக வனவிலங்கு தினமாக ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் மூணாம் தேதி அனுசரிக்கப்படுகிறது உலக வனவிலங்கு தினம். நெக்ஸ்ட் ராணுவ தினம் சொன்னோம்னா பொங்கலுக்கு முன்னாடியோ அல்லது பொங்கல் டைம்லயோ அப்போ மாறி மாறி வரும். அதனால மார்ச் பதினஞ்சாம் தேதி ராணுவ தினம். இந்த சீக்வன்ஸ் கூடிய எல்லாரும் ஒரே டாபிக் கொடுத்திருப்பாங்க. ராணுவ தினம், பிப்ரவரி ஒண்ணு கடலோர காவல்படை தினம், மார்ச் பத்து மத்திய தொழில் பாதுகாப்பு படை, அதாவது ஏர்போர்ட்ல தான் ஒரு ஆர்மி மெம்பர் இருப்பாங்கல்ல, அந்த மெம்பர் தான் யாரு, மத்திய தொழில் பாதுகாப்பு படை தினம் மார்ச் பத்து. அக்டோபர் ஏழு ரேபிட் ஆக்ஷன் போர்ஸ் தினம். அடுத்து அக்டோபர் எட்டு விமானப்படை தினம். டிசம்பர் நாலு கடற்படை. விமான விமானப்படைக்கு தனியா, ராணுவத்திற்கு தனியா, கடற்படைக்கு தனியா, கடலோர காவல்படைக்கு தனியா, தனித்தனியா இருக்குது. ஆயுதப்படைகளின் கொடி நாள் அடுத்து டிசம்பர் ஏழு இருக்குது. ஓகேங்களா? டிசம்பர் மாசம் முக்கியமான பேர். டிசம்பர் பத்து நம்ம என்ன பார்த்தோம், மனித உரிமை தினம் பார்த்தோம். டிசம்பர் நாலு கடற்படை தினம். அக்டோபர் எட்டு விமானப்படை தினம். ஓகே, நெக்ஸ்ட் ஏப்ரல் ஏழு உலக சுகாதார தினமாக கொண்டாடப்படுகிறது. அடுத்து ஏப்ரல் இருபத்தி அஞ்சு, ஏப்ரல் நாலு பஞ்சாயத்து ராஜ், ஏப்ரல் இருபத்தஞ்சு என்ன உலக மலேரியா தினமாக கொண்டாடப்படுகிறது. அடுத்து உலக எய்ட்ஸ் தினம் எல்லாரும் தெரிஞ்சது, ரொம்ப சிம்பிள், டிசம்பர் ஒன்று. இதெல்லாம் ஒரு காலத்துல ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினா TNPSC ல கேட்டாங்க. ஓகே, டிசம்பர் ஒன்னு எய்ட்ஸ் தினம். அடுத்து உலக காசநோய் எதிர்ப்பு தினம் மார்ச் இருபத்தி நாலு. மார்ச் மாசம் சீக்வன்ஸா வருதா, இருபது, இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு வரைக்கும் சீக்வன்ஸா வருது காசநோய் எதிர்ப்பு தினம். அடுத்து ஜூலை நாலு அமெரிக்கர்களால் சுதந்திர தினமாக கொண்டாடப்படுகிறது. ரீசெண்டாக தான் ஜூலை நாலு அமெரிக்கர்களால் சுதந்திர தினம் கொண்டாடப்பட்டது. அப்போ கூட ஏதோ ஒரு குண்டு வெடிப்பு கூட நிகழ்ந்தது, துப்பாக்கி சூடு நிகழ்ந்தது அப்படின்னு சொன்னாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் மே ஒன்னு தொழிலாளர் தினமாக கொண்டாட, இது எல்லாருக்கும் தெரியும், நமக்கு ஹாலிடே இருக்கிறதுனால தெரியும். ஓகே, ஜனவரி இருபத்தஞ்சு சொன்னா தேசிய வாக்காளர் தினம், ஜனவரி ஒன்பது முக்கியம், ஜனவரி இருபத்தஞ்சு முக்கியம், ஜனவரி பதினஞ்சு முக்கியம். ஓகே, நெக்ஸ்ட் அக்டோபர் இருபத்தி நாலு ஐநா நாளாக கொண்டாடப்படுகிறது. அக்டோபர் மாசம் இருபத்தி நாலாம் தேதி ஐநா சபை உருவாக்கியிருப்பாங்க. ஓகே, எப்போனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சுகள்ல அக்டோபர் இருபத்தி நாலு கொண்டாடி இருப்பாங்க. அந்த டே அனுசரிக்கும் விதமாக இருபத்தி நாலு ஐநா தினமாக கொண்டாடப்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் மே இருபத்தி எட்டாம் தேதி மாதாவிடாய் மாதவிடாய் சுகாதார தினமாக கொண்டாடப்படுகிறது. பெண்களுக்கான மாதவிடாய் சுகாதார தினமாக அதை விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக மே இருபத்தி எட்டு கொண்டாடப்படுகிறது. நெக்ஸ்ட் ஜூன் சாரி ஜூன் இருபத்தி ஆறு போதைப் பொருள் துஷ்பிரயோகம் மற்றும் சட்டவிரோத கடத்தலுக்கு எதிரான சர்வதேச தினமாக கொண்டாடப்படுகிறது ஜூன் இருபத்தி ஆறு. நெக்ஸ்ட் புகையிலை எதிர்ப்பு முக்கியம், டுபாக்கோ ஆன்டி டுபாக்கோ டே வந்து எப்போ கொண்டாடுறாங்க அப்படின்னா மே முப்பத்தி ஒன்னு. அதே மாதிரி அந்த ஆன்டி டுபாக்கோ ஒரு ஆக்ட் வந்து இருக்கு, அது மே ஒன்னாம் தேதி பாஸ் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா, அந்த டே வந்து மாறுபடும். நெக்ஸ்ட் ஆகஸ்ட் ஒன்பது உலக பழங்குடி மக்களின் சர்வதேச தினம். ஜூலை பதினாலு பிரான்சின் பாஸ்டிஸ் தினம் அல்லது பிரெஞ்சு, இதெல்லாம் வெளிநாட்டு சம்பந்தமானது, ரைட் டைம் பாஸ் கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியம், ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி, இது எக்கனாமிக்ஸ் எடுத்த கொஸ்டின் எடுத்த டே, ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி தேசிய புள்ளியியல் தினமாக கொண்டாடப்படுகிறது. யாருடைய பிறந்தநாள் நினைவாக கொண்டாடுறாங்க அப்படி பார்த்துட்டீங்கன்னா நம்மளுடைய புள்ளி இந்திய புள்ளியியலின் தந்தை அவர் சொல்லிட்டு இருப்பார். யார் அப்படின்னா பி சி மஹலனோபிஸ். மஹலனோபிஸ் அவருடைய பிறந்த நாளை தான் என்னவா கொண்டாடுறோம், இந்த தினமா கொண்டாடுறோம். நெக்ஸ்ட் உலக சிட்டுக்குருவி தினம் மார்ச் இருபது. அடுத்து ஏப்ரல் இருபத்தி ரெண்டு பூமி நாள், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஏப்ரல் இருபத்தி ரெண்டு பூமி நாள், எர்த் டே கொண்டாடுறோம். அடுத்து மே சாரி ஜூலை ஏழு வான் have டவ் சாரி வான் மெஹடஸ் டே. நெக்ஸ்ட் செப்டம்பர் பதினாறு ரிப்பீட்டா இருக்குது சர்வதேச ஓசோன் தினம். ஏப்ரல் பதினஞ்சு உலக மலேரியா தினம். அடுத்து உலக உயிர் எரிபொருள் தினம் ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் பத்தாம் தேதி கொண்டாடப்படுகிறது. நவம்பர் இருபத்தி ஆறு உடல் பருமன் எதிர்ப்பு, SCIENCE இருந்து எடுத்தது உலக உடல் பருமன் எதிர்ப்பு தினம். இதுதான் அந்த பருமன் சம்பந்தமா ஏதாவது டாபிக் இருக்கும், பக்கத்திலே பாக்ஸ் போட்டு இந்த கொடுத்துருப்பாங்க. ஓகே, உலக பருமன் தினம். அடுத்து நவம்பர் பதினாறு தேசிய உலக சர்க்கரை நோய் தினம் கொண்டாடப்படுகிறது. அடுத்து ஐம்பத்தி ரெண்டு ஒவ்வொரு ஆண்டும் அக்டோபர் பத்தாம் தேதி உலக மனநல தினமாக கடைபிடிக்கப்படுகிறது. ஓகேங்களா, மொத்தமா பிப்டி டூ விஷயங்களை பார்த்துருக்குறோம். ஓகேங்களா, ஐம்பத்தி ரெண்டு டேஸ் பார்த்துருக்குறோம். ரொம்ப முக்கியமானது ஸ்கூல் புக்கில் இருந்தால் வேற எங்கேயுமே வெளியே எங்கேயுமே எடுத்துகிட்டே போகல. ஸ்கூல் புக்கை தாண்டி ஒரு பாயிண்ட் கூட போகல. நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா ஸ்கூல் புக்கில் ஒரே ஒரு பாயிண்ட் ஜிஎஸ் கொடுத்து ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும் விட்டுருக்கோம். எப்போ அப்படின்னா உலக காற்று நாள் எப்போ அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து கமெண்ட்ஸ்ல மென்ஷன் பண்ண போறீங்க. ஓகேங்களா, எப்போ கூட கமெண்ட்ல ஒரு கொஸ்டின், உலக காற்று நாள் ஏன் சார் கமெண்ட்ல அப்படின்னா ஒண்ணு அது தெரியாத ஒரு சில விஷயங்களை தேடி பார்க்கும்போது நமக்கு மைண்ட் நிற்கும். அதுக்காக இந்த விஷயமா தெரிஞ்ச உடனே ஆன்சர் பண்ணி தெரியாதான்னு தேடி கூட பார்த்து சொல்லுங்க. ஓகேங்களா, உலக காற்று நாளை வந்து எப்பொழுது கணக்கு கடைபிடிக்கப்படுகிறது. Okay, thank you.